ஏன்டா இப்போ நீ என்னை துரத்திக்கிட்டே இருக்க?
அம்மா நான் தான் சொல்றேன்ல, நாங்க ரெண்டு பேரே சாப்பிட்டுக்கிறோம், நீங்க போங்க.
ரெண்டு பேரும் சாப்பிட வந்ததே லேட்டு. சரி ஓகே பரிமாறலான்னு பார்த்தாலும் விட மாட்டேங்கிறீங்க. அத்தை நீங்க இருங்க.
அம்மா வேண்டாம், நீங்க போங்க, நான் இருக்கேன்ல.
இவன் வேற சுடர விழிக்கட்டா?
வேண்டான்னு சொல்றேன்லம்மா.
சரி அப்ப நான் போட்டா?
ம், நீங்களும் அத்தையும் சாப்பிட்டீங்கல்ல?
நாங்கெல்லாம் எப்பவோ சாப்பிட்டாச்சுடா.
சரி நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரி இனி உங்க விருப்பம். இப்ப எதுக்கு அத்தையை போக சொன்னீங்க?
ம், உனக்கு என்ன இப்ப விளம்புறதுக்கு ஒரு ஆள் வேணும், நான் தான் இருக்கேன்ல.
அத்தை இருந்தா கொஞ்சம் நல்லா விளம்பி தருவாங்க.
ஆ, நானும் விளம்புவேன் நல்லா.
நீங்க தான் சாப்பிடணும்ல.
சும்மா இரு, அதான் நான் இருக்கேன்ல, நான் சாப்பிட்டுட்டே உனக்கு விளம்புவேன்.
ம்
என்ன சாப்பிடு.
ம்
சாப்பிட்றா சாப்பிட்றா.
என்ன ஏன் என்னைய பார்த்துட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சாப்பிடு சாப்பிடு.
நீங்களும் சாப்பிட வேண்டியது தானே?
நான் அப்புறம் சாப்பிட்றேன், நீ சாப்பிடுமா. ம், சாப்பிடு.
நான் உங்ககிட்ட சிக்கன் கேட்டேனா?
இல்ல ஏன்?
ஆல்ரெடி சோறு சிக்கன் கறி நிறைய இருக்கு, அப்புறம் இது வேற எதுக்கு?
சாப்பிடுதான்.
எனக்கு வேண்டாம்.
சாப்பிடு.
என்ன பழி வாங்குறீங்களோ?
பழி வாங்குறனா?
ஆமா.
நான் ஏன் பழி வாங்கணும்?
இப்ப நான் உங்ககிட்ட ஒழுங்கா பேசாம இருக்கேன், அதனால என்ன பழி வாங்கணும்னு நினைக்கிறீங்க?
நீ ஒழுங்கா பேசாம இருக்கிறதுக்கு நான் ஏன்டி உன்னை பழி வாங்க போறேன்?
ஏன் நீங்க வாங்க மாட்டீங்களா?
அப்போ நீ சீக்கிரமா பேசுறதுக்காக நான் உனக்கு இதெல்லாம் எடுத்து வைக்கிறேன்னு நினைக்கிறேன்ல?
ஆமா.
சரிம்மா போ, நீ இருக்கிறத வச்சு சாப்பிடு.
இப்ப இந்த சிக்கனை யார் சாப்பிடுறது?
ம், என் தட்டில் எடுத்து வை, நானே சாப்பிட்டுக்கிறேன்.
இல்ல இல்ல, நான் ஆல்ரெடி சாப்பிட்டுட்டு இருந்தது. ம், என் தட்டுல இருந்து இனி உங்க தட்டுல எப்படி வைக்கிறது?
<laughs> எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நீ தான் தருவியான்னு தெரியல.
என்ன
ஆ,
அந்த பக்கம் திரும்பி ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு.
இல்ல இல்ல, ஒன்றும் சொல்லல.
ம்
சரி இப்ப என்ன, அந்த சிக்கன் வச்சது தான் ப்ராப்ளமா?
ம் இல்லை பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன்.
<laughs> அத ஃபர்ஸ்டே பண்ணா என்னடி உனக்கு?
ம் நான் சாப்பிட்டு போறேன், உங்களுக்கு வேணா நீங்களும் சாப்பிடுங்க.
<laughs> இன்னைக்கு மட்டும் நான் காலேஜ் போயிருந்தேன் அவ்வளோதான், இவளை இது போல ரசிச்சிருக்கவே முடியாது. <laughs> <laughs> எப்பாடி
ம் என்ன?
என்ன பண்ண நீ இப்போ?
ம் நான் என்ன பண்ண உங்களுக்கு என்ன?
<laughs>
இங்க பாருங்க, இப்படியெல்லாம் கலாய்ச்சிட்டு இருந்தீங்கன்னா இனி நான் உங்க கூட சாப்பிடவே உட்கார மாட்டேன்.
சரி சரி, கலாய்க்க மாட்டேன்.
ம் ம் நான் போறேன்.
<laughs> ஆமா ஆமா, உனக்கு வயிறு ஃபுல்லாயிட்டு இருக்குல்ல?
ம்
இல்ல, நீ கொடுத்த சவுண்ட்லயே எனக்கு மனசிலாயி.
ம்
<laughs>
ம் நான் போறேன்.
ஏய் பொறுமையா பாத்து.
ம் எனக்கு தெரியும்.
<laughs> ரொம்ப கலாய்ச்சிட்டோன்னு நினைக்கிறேன். ஒரே ஓட்டம் ஓடிட்டு இருக்கா பாவம். ம் நல்லா சாப்பிட்டால அது போதும். சரி, இனி நம்ம சாப்பிடலாம். எதுக்கு இதை வேற எடுத்துக்கிட்டு, அவ சாப்பிட்டதே சாப்பிடலாம். ஒருவேளை அது இன்னும் டேஸ்ட் அதிகமா கூட இருக்கலாம். <laughs> நம்ம என்னெல்லாம் யோசிக்கிறோம். ஓகே, யாரும் இல்லை அப்பனா நம்ம எடுத்து சாப்பிடலாம். யாரும் வரமாட்டாங்க, பார்த்துக்கலாம். <laughs> எடுத்து வச்சாச்சு. <laughs> நேத்ரனோட நிலைமை இப்படி ஆயிடுச்சே. ஆ, இது போல சீன்ஸ் எல்லாம் டிவியில பொண்ணுங்க பண்ணி பார்த்துருக்கோம். <laughs> ஃபர்ஸ்ட் டைமா ஒரு பையன் நான் பண்றேன். ரொம்ப பெருமையா இருக்குப்பா. இப்ப நான் அப்படி பண்றது மட்டும் வருண்க்கு தெரிஞ்சது அவ்வளோதான். அவன்கிட்ட நான் வேற மாதிரி சீன் போட்டு வச்சிருக்கேன். இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா நான் செத்தேன். கலாய்ச்சே என்ன கொன்னுடுவான். சரி, அவ கடிச்சு வச்ச சிக்கன் எடுத்து டேஸ்ட் பார்ப்போம்.
இந்த தீராத ஆறாத பேராசைக்கு இன்று நான் என்ன பேர் வைப்பது? நெருப்பில்லாமல் புகை இல்லாமல் ஒரு தீ என்னை சூழ்கின்றது.
<laughs> ஏன் பொண்ணுங்க மட்டும்தான் பையன் சாப்பிட்டு வச்சதெல்லாம் எடுத்து சாப்பிடணுமா என்ன? பொண்ணுங்க சாப்பிட்டு வச்சதை பையன் எடுத்து சாப்பிடக்கூடாதா? நான் சாப்பிடுவேன், இந்த நேத்ரன் சாப்பிடுவான். யாருன்னா எதனா நினைச்சா நினைச்சிட்டு போட்டோம். ஏன் ஆள் சாப்பிட்டதை நான் சாப்பிட்றேன். ஹ, என்ன டேஸ்ட்டு! எங்க அம்மா நிஜமாவே இவ்வளோ டேஸ்டா சமைச்சாங்களா, இல்லாட்டி இவ சாப்பிட்டு வச்சதுனால தான் இவ்வளோ டேஸ்டா தெரியல. ம். ஹ, இந்த சிக்கனே போதும் போல, மனசெல்லாம் நிறைஞ்சிருக்கு. ஆ, ஐயோ, இதை யோசிக்காம போயிட்டனே. இப்போ என் தட்டுல இருக்கிறதும் நான் சாப்பிட்டாகணுமே. அம்மா வந்துட்டு ஏன் இதை சாப்பிடலன்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சொல்ல முடியாது. ம் சரி, கடகடன்னு சாப்பிட்டு முடிச்சிடலாம். <laughs> அடி பாவி, என்னை இப்படி மாத்திட்டியடி.
சிக்கன் கறி, பொரிச்ச சிக்கன், சோறு, பா இதுல வேற நவமித்ரா சாப்பிட்டு வச்ச மிச்சம் எல்லாம் சேர்த்து நான் சாப்பிட போறேன். பொரிச்ச சிக்கனே அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு, இதை சொல்லவா வேணும்? ம் ம் வாழ்றான் நேத்ரன்.
ஆ அப்போ சரி கவி, அதெல்லாம் நான் எடுத்து வச்சிடுறேன். மிச்சம் உள்ள ஃபைல்ஸ் எல்லாம்?
மிச்சம் உள்ளதெல்லாம் நான் வந்து பார்க்குறேன்.
அப்போ ஓகே, நான் போய் செய்கிறேன்.
ம்.
கவி.
ஏங்க வந்துட்டீங்களா?
ம் எக்ஸாம் முடிஞ்சிச்சு, வந்துட்டேன்.
சூப்பர். எக்ஸாம் எப்படி எழுதுனீங்க?
ம் வேற லெவல் எழுதிட்டு வந்திருக்கேன்.
நிஜமாவா?
ஆமாண்டி, சத்தியமா சூப்பரா எழுதிட்டு வந்திருக்கேன்.
நம்ம நேற்று படிச்சது எல்லாமே வந்துச்சா?
எல்லாம்லாம் இல்ல, படிச்சதுல பாதி பாதி வந்துச்சு.
ஓகே, அப்போனா நிறைய மார்க் எடுப்பீங்க தானே?
பின்ன இல்லாத சூப்பரா எடுப்பேன் பாரு.
ஐயோ <laughs> சூப்பர் சூப்பர். சரி, இதே போலயே நாளைக்குள்ள எக்ஸாமுக்கும் படிக்கலாம்.
ம் சரி.
ம் அப்புறம் உங்க ஃப்ரெண்டெல்லாம் எக்ஸாம் நல்லா எழுதுனாங்களா?
ம் அவனுக்கு என்ன, என்கிட்ட கேட்டு கேட்டு தொல்லை பண்ணிட்டே இருந்தான்.
உங்ககிட்ட கேட்டாங்களா? நீங்களும் அவங்களும் ஒரே கிளாஸ் ரூம்ல தான் இருந்தீங்களா?
ஆ எங்க டுட்டோரியல்ல படிச்ச எல்லாருமே ஒரே கிளாஸ்ல தாண்டி எக்ஸாமு.
அப்படியா வச்சாங்க?
ஆமா, அப்படிதான் வச்சாங்க.
சரி சரி. உங்க ஃப்ரெண்ட் அவ்வளோ நல்லா படிக்க மாட்டாங்கல்ல, உங்ககிட்ட ஏதாவது கேட்டாங்களா?
அடிப்போடி, அவன் தொல்லை தாங்க முடியல, கேட்டு கேட்டு இருந்தான். ஏதோ நானும் சொல்லி கொடுத்தேன், அவனும் பாஸ் ஆயிடுவான் தான் எப்படி இருந்தாலும்.
சூப்பர்.
அப்போனா சென்டம் தான்.
ம் எடுக்க சான்ஸ் உண்டு.
அதீத் நீங்கள் வேற மாதிரி.
<laughs> Thank you. சரி, நான் வரும்போது ஏதோ பேசிட்டு இருந்தீங்களே, ஏதோ ஃபைலு அப்படி இப்படின்னு.
அதுவா, இம்போர்ட்டட் ஃபைல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அது நிறைய கொலாப்ஸ் ஆகி இருக்கு. ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ளதும் இந்த வருஷத்துக்குள்ளதும் எல்லாம் கொலாப்ஸ் ஆகி இருக்கு. அது கொஞ்சம் பிரிச்சு வைக்கணும்னு சொல்லி இவகிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
ஓ சரி சரிடி.
வரீங்களா? நம்ம ரெண்டு பேர் சேர்ந்தே பண்ணலாம்.
எதை?
ஏன், நானும் அதீத்தும் பண்ண போகிறோம், உங்களுக்கு என்ன?
ம் அதெல்லாம் முடியாது, அவங்களுக்கு வேற வேலை இருக்கு, நீங்க போய் அந்த வேலை பாருங்க.
<laughs>
இல்லை இல்லைப்பா, அதீத் வந்தால் தான் என்னால் செய்ய முடியுமே.
மீனா, இப்ப அப்பா வருவாங்க.
ஆ சார் வந்தால் நான் சார்கிட்டே போட்டு கொடுப்பேன். ஃபைல்ஸ் எடுத்து வைக்கிற வேலை தான், இவரும் கொஞ்சம் ஹெல்ப்புக்கு வந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சேன் நான் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் விடலைன்றதையும் சொல்லுவேன். சார் எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார்.
ம்
ஆமாம், கண்டிப்பாக எனக்கு தான் சப்போர்ட் கிடைக்கும். பார்க்குறீங்களா? அதீத் வாங்க போகலாம். என்ன அதீத் சிரிக்கிறீங்க? ஏன் கவி வேண்டான்னு சொல்லிட்டாளா என்ன?
அப்படியெல்லாம் இல்ல, அவளை வெறுப்பேத்தணும்னு சொல்லிட்டு நான் உங்க கூட வந்துட்டேன்னா அப்புறம் அவ தான் இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பா, அதான் யோசிக்கிறேன். எனக்கு அவளை வெறுப்பேத்துறது பிடிக்கும் தான், ஆனா அவ கஷ்டப்படுறது எனக்கு பிடிக்காதே.
ஐயோ ஐயோ, என்ன ஒரு பாசம், என்ன ஒரு பாசம்.
ம்
சூப்பர் தான் நீங்கள். இந்தாம்மா கவி, போ, உன் அத்தை பையன் உன் கூட தான் வேலை பார்ப்பாங்களாம்.
செல்லம்.
என்ன ரெண்டு பேரும் கண்ணிலே பேசிக்கிறீங்க போல. அதீத் சார் என்ன சொன்னீங்க? மேடம் கிளுக்குன்னு ஒரு சிரிப்பு சிரிக்கிறாங்க.
இல்லையே, நான் ஒன்றும் சொல்லல.
ஆமாம் ஆமாம், நீங்கள் ஒன்றுமே சொல்லலை தான்.
மீனா
என்னம்மா?
போய் உங்களுக்கு கொடுத்த வேலையை பாருங்க.
ஆ பார்க்குறேன் பார்க்குறேன்.
ம்
நான் போனதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கண்ணிலேயே பேசி சார் கிட்ட மாட்டிக்காதீங்க, ஓகேவா? நான் போகிறேன்.
ம்
ம், அழகா இருக்க.
ம்
உடனே வெக்கம் வந்துடும் அழகி. ஏய் என்ன பாருடி.
என்ன?
வெக்கமா?
ம்
சரி சரி போட்டு, இனி இப்படி சொல்ல மாட்டேன். சரி மாமா எங்க?
ஸ்டோர் ரூம்ல.
அங்க என்னடி பண்றாரு? அத்தை வந்திருக்காங்களா என்ன?
அம்மாவா?
இல்ல ஃபர்ஸ்ட் இத சொல்லு, ரொம்ப நேரமா மாமா ஸ்டோர் ரூம்ல தான் இருக்காங்களோ?
ம் ஆமா.
அப்ப கண்டிப்பா அத்தை வந்திருப்பாங்களே.
ஆஹா, அம்மா வரல.
நிஜமா தான் சொல்றியா?
ஆமா. ஏன் திடீர்னு அம்மா வந்திருக்காங்களான்னு கேக்குறீங்க?
ஏய் உனக்கு புரியல?
ம்ஹும்.
நம்ம ஸ்டோர் ரூம் போனா என்ன பண்ணுவோம்?
என்ன?
யோசி.
ம் ஏய் கொழுப்பு.
இல்லடி, நாளை பின்ன உனக்கு தங்கச்சியோ தம்பியோ யாராவது வர சான்ஸ் உண்டு, பாத்துக்கோ.
என்கிட்ட நீங்க அடி வாங்க போறீங்க. அம்மா எதுக்கு ஸ்டோர் ரூம்லாம் வரணும்? வீட்ல இருக்கும் போதே தலைக்கு மேல ஜோலி இருக்கும் அம்மாக்கு. அதெல்லாம் விட்டுட்டு இங்க ஏன் வர போறாங்க?
சொல்ல முடியாது, அத்தைக்கு திடீர்னு போர் அடிச்சிருக்கலாம், மாமா மேல லவ்ஸ் கூடி இருக்கலாம், வந்திருக்கலாம்.
ஐ சும்மா இருங்க. அவங்க இங்க வந்து என்ன பண்ண போறாங்க? ஆ என்ன என்னமோ பேசாதீங்க.
சரி சரி, சும்மா கலாய்ச்சண்டி.
ம் அடி வேணுமா?
ம், நீ அடிச்சா சந்தோஷம்தான்.
ம் சாப்பிட்டீங்களா?
இல்லடி, வரும்போதுல இருந்தே பசி பயங்கரம்.
எருமை, வந்த உடனே சாப்பிட்டு போகாம இருந்து கதை பேசிக்கிட்டு இருக்கீங்க.
போகணும்டி. நீ சாப்பிட்டியா?
எங்க நீங்க எக்ஸாம் முடிச்சுட்டு வர வரையும் எனக்கு பச்சை தண்ணி கூட உள்ள இறங்கல.
அடிப்பாவி, அப்ப காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடாம இருக்கியா?
ம் காலையில நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம்ல, அதுக்கப்புறத்துல இருந்து ஒன்றும் சாப்பிடல.
பதினோரு மணிக்கு சாயா வரும்ல, அதாவது குடிச்சிருக்கலாம்ல.
ம் தோணல.
என்கிட்ட அடி வாங்க போறடி நீ. வா போய் சாப்பிடலாம் ஃபர்ஸ்ட்.
ம்
அவ மாட்டுன்னு இவ்வளோ நேரமா சாப்பிடாம இருக்கா. அடிக்க குறைவு, வேற ஒண்ணும் இல்ல.
கோவப்படாதீங்க, வாங்க. நீங்களும் தானே சாப்பிடல, ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து சாப்பிடலாம்.
ம் வா.
அப்புறம் நீங்க வந்ததுக்கு அப்புறம் நேத்ரன், நவமித்ரா, அத்தை, அம்மா எல்லாரும் கால் பண்ண சொன்னாங்க.
எதுக்கு?
நீங்க நல்லா எக்ஸாம் எழுதுறீங்களா இல்லையான்ட்டு கேக்குதா?
சரி சரி வா, கால் பண்ணி பேசிட்டே சாப்பிடலாம்.
ம்.